மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று நள்ளிரவு முதல் பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு. தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் வெளியான அதிரடி அறிவிப்பு. சந்திரிகாவின் பரிதாப நிலை, காணிகளை விற்று வாழும் அவலம். வடக்கில் புதிதாக தோன்றிய மதுபான சாலைகள், ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். உயரடுக்கு பாதுகாப்பு நீக்கம், மைத்திரி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. ஸ்ரீதரன் மாவை மற்றும் பல தமிழ் தலைவர்களுடன் இந்தியா முக்கிய கலந்துரையாடல். நூற்றி ஏழு வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் அறிவிப்பு. கிளிநொச்சி பளையில் நூற்றி நான்கு கிலோ கஞ்சா மீட்பு. ஜனாதிபதியால் முப்படையினர் அழைக்கப்பட்டமை குறித்து விளக்கம். புதையல் தோண்ட முற்பட்டவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு, ஒருவர் படுகாயம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையை குறைத்துள்ளது. இதன்படி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை இருபத்தி ஒரு ரூபாவினால் குறைத்து முன்னூற்றி பதினொரு ரூபாவாக நிர்ணயித்துள்ளது. இதே நேரம் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருபத்தி நான்கு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாகும். அத்துடன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முப்பத்தி மூன்று ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அதன் புதிய விலை முன்னூற்றி பத்தொன்பது ரூபாவாகும். இதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை பத்தொன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோலின் விலை முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் என்ற விலையிலேயே மாற்றமின்றி தொடரும் எனவும் இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தங்களுக்கேற்ப லங்கா ஐஓசி நிறுவனமும் சைபெட்கோ எரிபொருள் நிறுவனமும் தமது எரிபொருட்களின் விலையை திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடாத்துவதில்லை என்ற தீர்மானத்தில் மாற்றமில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதன்போது பரீட்சையின் முதல் தாளில் கசிந்த மூன்று வினாக்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கும் தீர்மானத்தில் மாற்றமில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் நடந்து முடிந்த தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் கசிந்த மூன்று வினாக்களுக்கும் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் மதிப்பெண்களை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்திருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது பரீட்சை திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கல்வி அமைச்சினால் எடுக்கப்பட்ட குறித்த தீர்மானத்தில் எதுவித மாற்றமும் இல்லை என அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெறும் போது தனது வங்கிக் கணக்கில் பணம் எதுவும் இல்லை எனவும் தற்போது காணி விற்று வாழ்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் மற்றும் இதர சலுகைகளை நிறுத்த உள்ளதாக தெரிவித்த நிலையில் அவர் மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் மேலும் பேசிய குமாரதுங்க, தாம் அரசாங்கத்திடமிருந்து எதனையும் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை எனவும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனக்கு ஒன்பது வருடங்களாக ஓய்வூதியம் வழங்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் யாரிடமிருந்தும் எதையும் வாங்கிச் சாப்பிடவில்லை. எங்களிடம் இருப்பதை மட்டுமே மற்றவர்களுக்கு கொடுத்தோம். நான் ஜனாதிபதியாக இருந்து வீட்டிற்கு சென்றபோது என் வங்கி கணக்கு உண்மையில் ஓவர் டிராஃப்ட் ஆனது. ஆனால் நான் நிலத்தை விற்று வாழ்கின்றேன். எனக்கு அரசாங்கத்திலிருந்து எதுவும் கிடைக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ச ஆட்சியின் ஒன்பது வருடங்களில் எனக்கு ஓய்வூதியம் கூட வழங்கப்படவில்லை. நான் மின்சார கட்டணத்தை செலுத்துகின்றேன். என்னிடம் நான்கு வாகனங்கள் உள்ளன, மேலும் நான்கு கார்கள் உள்ளன என மேலும் அவர் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் மதுபான சாலைகளுக்கு புதிதாக வழங்கப்பட்டுள்ள அனுமதி பத்திரத்தை மீளாய்வு செய்யவும் தேவையற்ற மதுபான சாலைகளை மூடவும் எமது சமூகங்களின் குறிப்பாக இளைஞர்களின் நல்வாழ்வை பாதுகாக்குமாறும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை உறுப்பினர் கீதாநாத் காசிலிங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். பரந்தன் சந்தியிலிருந்து இரணைமடு சந்தி வரையான பாதையில் அண்மைய வருடங்களில் இவ்வாறான மதுபான சாலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் தோன்றியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கடந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகளின் ஆதரவை பெறுவதற்காக இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் பல வழங்கப்பட்டன என்பது எனது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதை உங்கள் கவனத்திற்கு கொண்டுவர விரும்புகின்றேன். சமீப காலமாக புதிய மதுபான சாலைகள் தோன்றியதால் அன்றாடம் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பெரும்பான்மையான மக்கள் தினசரி கூலி வேலை செய்பவர்களை கொண்டுள்ளனர். மேலும் மதுக்கடைகளின் பெருக்கம் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பல குடும்பங்கள் சிரமப்படுகின்றனர். அவர்களின் வருமானத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து நான் அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் பேசினேன். எங்கள் சமூகங்களின் குறிப்பாக இளைஞர்களின் நல்வாழ்வை பாதுகாக்க தேவையற்ற மதுபான சாலைகள் தொடர்பை மதிப்பாய்வு செய்து மூடுவதற்கு இந்த விடயத்தில் உங்கள் தலையீட்டை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உரிமங்கள் அரசியல் ஆதாயங்களுக்காக மட்டுமே விரைவாக வழங்கப்படுகின்றன. குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகளுக்கு மட்டுமே பயனளிக்கின்றன. மேலும் குடிமக்களுக்கு இது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கங்களை கருத்தில் கொள்ளவில்லை. ஜனாதிபதி அவர்களே, இந்த பிரச்சனையை விரைவில் தீர்த்து இந்த உரிமங்கள் ஏன் இந்த அரசியல்வாதிகளால் வழங்கப்பட்டன மற்றும் சமூகங்களுக்கு எந்த நன்மையும் இல்லாமல் ஏன் வழங்கப்பட்டன என்பதை விசாரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் தனது கடிதத்தில் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் எம்பிக்களின் பாதுகாப்பு மற்றும் இதர அரசு சேவைகள் நிறுத்தப்படும் என அனுர தலைமையிலான அரசாங்கம் தெரிவித்தது. இதனை படிப்படியாக நடைமுறைப்படுத்தி வரும் நிலையில் இந்த பாதுகாப்பு சேவை நீக்கப்படுவது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது கருத்தை தெரிவித்துள்ளார். தாம் பிரமுகர்களின் பாதுகாப்பை விரும்பும் நபர் அல்ல எனவும் பிரமுகர்களின் பாதுகாப்பை நீக்கினால் பிரச்சினை இல்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று தெரிவித்துள்ளார். தான் எந்த தவறும் செய்யாத காரணத்தினால் எவரும் தம்மை கொல்லவோ அடிக்கவோ முயற்சிக்க மாட்டார்கள் என நம்பிக்கையுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒருவர் மனநலம் குன்றியவர் போல் நடந்து கொண்டால் மட்டுமே இதுபோன்ற வன்முறைகள் சாத்தியமாகும் என்றார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் எந்தவித மாற்றமும் செய்யப்படாத நிலையில் அமைச்சர்கள் உள்ளிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிகளே மீள அழைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை திணைக்களம் நேற்று முன்தினம் தெளிவுபடுத்தியிருந்தது. ஸ்ரீதரன் மாவை மற்றும் பல தமிழ் தலைவர்களுடன் இந்தியா நேற்றைய தினம் இந்திய தலைவர்கள் முக்கிய கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட்டிருந்தனர். நாடாளுமன்ற தேர்தலை தமிழ் தேசிய கட்சிகள் தனித்தனியாக எதிர்கொள்வதால் வாக்குகள் சிதறடிக்கப்படும். இதனால் பிரதிநிதித்துவத்தை இழக்காத வகையில் ஒன்றாக போட்டியிடவே விரும்புகின்றோம் என தமிழ் தலைவர்கள் இதன்போது அந்த கூட்டத்தில் வைத்து பதிலளித்துள்ளனர். எனினும் இது உடனடியாக சாத்தியமில்லை. கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட்ட போது எங்களுக்கு கசப்பான அனுபவங்கள் உள்ளன. இருந்தாலும் அவை தொடர்பில் பேசி கூட்டாக போட்டியிட முயற்சிகள் எடுப்போம் என குறிப்பிட்டுள்ளனர். நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பித்த இந்த சந்திப்பு சுமார் ஒன்றரை மணி நேரம் நீடித்திருந்தது. இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கம், தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், டெலோ கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், புளொட் கட்சியின் தலைவர் த சித்தார்த்தன், இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர். தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர்களுக்கும் இடையில் விசேட சந்திப்பு நேற்றைய தினம் இவ்வாறு நிறைவு பெற்றிருந்தது. ஜனாதிபதி செயலகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்ட நூற்றி ஏழு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் நிரந்தர ஊழியர்களுக்கு வழங்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. மேலும் அரசியலமைப்பு சரத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட ஊழியர்களுக்கே வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேசத்திற்குட்பட்ட பளை பகுதியில் நூற்றி நாலு கிலோகிராம் கஞ்சாவை இராணுவ புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். இராணுவ புலனாய்வு பிரிவினர் மற்றும் புலனாய்வு போலீஸ் பிரிவினர் ஆகியோர் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் குறித்த போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காகவே முப்படையினரை வரவழைத்து ஜனாதிபதியினால் அண்மையில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொண்டா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் இது வழமையான நடைமுறையாகும் எனவும் தெளிவுபடுத்தியுள்ளார்.
மந்தாரம் நுவர போலீஸ் பிரிவிற்குட்பட்ட எலமலை வனப்பகுதியில் புதையல் தோண்ட முற்பட்டவர்கள் மீது போலீசார் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மந்தாரம் நுவர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் திடீர் சுற்றி வளைப்பை செய்து சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் சென்ற வேளை குறித்த சந்தேக நபர்கள் தப்பிச் செல்ல தப்பிச் செல்ல முயற்சித்த போதே இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.